உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வினாத்தாளில் வினாவிற்கு விடையாக ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அனுமான், ஜெய் பஷ்ரம்பலி மற்றும் கிரிக்கெட் பிரபலங்களின் பெயர்களை எழுதிய மாணவர்களுக்கு சித்தி கொடுத்த பேராசிரியர் எங்கே நடந்திருக்கிறது என்று பார்க்கலாம். பொதுவாகவே பாடசாலை காலம் என்பது பொற்காலமான காலமாக இருக்கும், மறக்க முடியாத நினைவுகளை தந்திருக்கும். குருவும் தாரமும் தலைவிதிப்படி என்று சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் எமக்கு கல்வி கற்பிப்பவர்கள் அமைய வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எது எப்படி இருப்பினும் பரீட்சை காலம் என்றாலே ஒரு பரபரப்பான காலம், பதட்டமான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். நூற்றிற்கு தொண்ணூறு வீதமானவர்கள் இந்த பரீட்சையை சந்தித்துத்தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு இனிமையான நினைவுகள் இருக்கும். வினாவிற்கு விடை எழுத வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரியான நுட்பங்களை வைத்திருக்கின்றார்கள். டக் டிக் டோஸ் என்று சொல்லி போட்டு பார்ப்பார்கள். ஓ பத்து இருபது என்று எண்ணி பார்ப்பார்கள். அல்லது தமக்கு பின்னால் இருக்கும் நண்பருக்கோ அல்லது முன்னால் இருக்கும் நண்பருக்கு கையசைவின் மூலம், செய்கையின் மூலம் வினாவிற்கு விடையை சொல்லிக் கொடுப்பார்கள். அல்லது ஏதாவது பேப்பரில் வினாவிற்கு விடையினை எழுதி போட்டு அதை சுத்திவிட்டு அவர்களுக்கு எறிந்திருப்பார்கள், அதில் மாட்டியும் இருப்பார்கள். இவ்வாறு பரீட்சை நேரத்தில் பல சுவாரஸ்யமான சம்பவங்களையும், இவ்வாறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் இடம்பெற்றிருக்கும். இவ்வாறு மாணவர்களுக்கு இடையில் இருக்கும் நண்பர்கள் உதவிகளை செய்திருப்பார்கள், வினாவிற்கு விடையினை சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். இதை நாங்கள் ஒரு வளமையான விடயமாக அறிந்திருக்கின்றோம். ஆனால் ஆசிரியரே பிள்ளைகளை சித்தி பெற வைப்பதற்காக உதவி செய்வார் என்று சொல்வது என்பது அரிதிலும் அரிதாக இருக்கும். அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் அல்லது ஆசிரியர் விலை போயிருக்க வேண்டும். நேர்மையான ஆசிரியர்களை இனம் கண்டுதான் பரீட்சையில் அவர்களை மேற்பார்வை செய்வதற்கு அனுமதிப்பார்கள். பரீட்சை வினாத்தாளினை பல ஆசிரியர்கள் இணைந்து திருத்துவார்கள். இவ்வாறெல்லாம் பல சட்ட சிக்கல்கள் நிறைந்த ஒரு பாதுகாப்பான ஒரு விடயமாகத்தான் இந்த பரீட்சை, அதில் மாணவர்களுக்கு சித்தி கொடுப்பது என்பதெல்லாம் இருக்கின்றது. அது எப்படி இருப்பினும் ஏதாவது ஒரு செல்வாக்கிலோ அல்லது அரசியல் நகர்விலோ அல்லது பணத்தினை கொடுத்தோ ஒரு சிலர் போலியான முறையிலோ அல்லது வேறு ஒருவரை தங்களுக்காக பரீட்சையில் எழுத வைத்தோ சித்தி பெற்றவர்களுடைய அனுபவங்கள் இருக்கலாம். இப்பொழுது காசை கொடுத்தால் கூட சித்தி என்ற சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது போலியானது, போலியாகத்தான் இருக்கும். என்று சொன்னால் வெறுமனே பரீட்சையில் சித்தி பெற்றுவிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று சொன்னால் அதற்கு இல்லை என்றுதான் பதில் இருக்கும். பாடசாலையில் கல்வியில் வெற்றி பெற்ற பலர் வாழ்க்கையில் தோல்வியுற்றிருக்கின்றார்கள். அதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். பட்டப்படிப்புக்கும் பார்க்கிற வேலைக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வார்கள். படித்த படிப்பு ஏதோவாக இருக்கும், பார்க்கும் வேலை ஏதோவாக இருக்கும். ஆனால் வினாவுக்கு விடையாக ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் என்று இறைவனுக்கு சொல்லும் மந்திரங்களை எழுதி, கிரிக்கெட் துறையில் இருக்கும் நாயர்களின் பெயர்களை எழுதி எவ்வாறு மாணவர்கள் சித்தி அடைய முடியும்? இந்த கேள்வி உங்களுக்குள் நிச்சயமாக எழும். இவ்வாறுதான் இந்தியாவில் இடம்பெற்றிருக்கின்றது. பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பரீட்சையில் தான் பேராசிரியர் இவ்வாறு எழுதிய மாணவர்களுக்கு சித்தியினை கொடுத்திருக்கின்றார். ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி நான்கு சதவீத சித்தியினை கொடுத்திருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டிற்கு இணங்க அவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். எப்படி நன்றாக கல்வி கற்கும் மாணவர்களை விட கொஞ்சம் கல்வியில் குறைந்த மாணவர்கள் சித்தி அடைந்தார்கள் என்று அங்கே இருக்கும் சக மாணவர்களுக்கு சந்தேகம் நேர்ந்திருக்கின்றது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் அந்த நான்கு மாணவர்களுடைய பரீட்சை வினாத்தாள்களை பார்த்திருக்கின்றார்கள். பார்வையிட்ட போதுதான் இவ்வாறான விடயங்களை அவர்கள் அறிந்திருக்கின்றார். பார்த்த பின்னர் ஆளுநர் பேராசிரியருக்கு பணியிடை நீக்கம் செய்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான தகவலாக உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். ஆனால் இந்த கல்வித்துறையில் இருக்கும் பெரும் ஒரு சர்ச்சையான பகுதியாக, மர்மமான பகுதியாக இந்த பகுதி இருக்கின்றது. நாங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டு பரீட்சை எழுத ஆரம்பித்திருப்போம். இவ்வாறு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கும். உங்களுடைய அனுபவங்களை பரீட்சை வினாத்தாள்களில் நீங்கள் எழுதிய விடை தொடர்பான அனுபவங்களை கூட நீங்கள் இங்கே பகிர்ந்து கொள்ள முடியும். உங்களுடைய நண்பர்களை நீங்கள் இணைத்து உங்களுடைய பாடசாலை கால நினைவுகளை நீங்கள் இங்கே பகிர்ந்து கொள்ள முடியும். நிச்சயமாக இவ்வாறான அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். முதலாவது கேள்விக்கு இரண்டாவது பதில் என்று சொல்லி இவ்வாறு கைகளை எல்லாம் அசைத்து அசைத்து நண்பர்களுக்கு உதவியவர்கள் நீங்கள் இருப்பீர்கள். நிச்சயமாக எமக்கும் அந்த அனுபவம் இருக்கிறது. இப்பொழுது எமக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் பார்த்தால் இவ்வாறுதான் பரீட்சையில் சித்தி அடைந்தார்களோ என்னவோ தெரியாது என்று சொல்லி இப்பொழுது தேடி வரவும் வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் இது ஒரு சுவாரஸ்யத்திற்கான தகவலாக நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.